நான் என்ன சக்காலத்தி வந்துட்டா என் புருஷனை பங்கு போட வந்துட்டா நான் வயிறு எரிஞ்சு இங்க இருக்கிறேன்.
நான் இருக்கிறேன், நீ பயப்படாதம்மா, நான் இருக்கிறேம்மா.
நீ என்னங்க அடவு போட்டு காமிச்சிங்கிற என்னங்க?
அவங்க தான் ஊர்ல காரி முஞ்சி கிடக்குது.
யாரு துப்புறாங்க?
ஐயா ஐயா,
நீ வந்துட்டு பேசுறதுக்கு
ஏய், என்னடா காய் இது?
ஏய்,
உங்க தான் ஏரிக்கார ஃபுல்லா காரி முஞ்சி பாய் முண்டை.
என்னது என்னது?
உங்க தான் காரி முஞ்சி கிடக்குது.
யாரு?
எங்கது?
காரி முஞ்ச கந்தல்ல நீ வந்துட்டு என் வீடு பக்கத்து சந்துல கேளு கேளு
ஆண்டி
ஏம்மா, நான் சொல்ற மாதிரி கேளு.
நறுக்கிருக்கார பாரு.
சொல்லுடா.
சண்டை வாங்கின எப்படி வந்துருமா?
எப்படி அடியா சக்காலத்தி,
ஏய் சக்காத்தி,
போச்சுடா.
அங்க போனவள இங்க போனவள,
அடி எங்க போனவளே எங்க போனவளே,
அடி வாங்கி சொல்ல வயசு சொல்ல
அடி வாங்கத்துள்ள வயசு நக்கனவளே,
வயசு நக்கணும்ல
உன் கதை கூட்டோட்டு கூட்டோட்ட காரி மொழிது.
உங்க கூடாடு கூடாடா காரி மொழிது.
அடி சக்காலத்தி, உன் குப்பை வந்து ஏண்டி என் கோழி சீசுது?
அடி சக்காலத்தி
வா எச்ச வந்து பாரா தெரு குழா தண்ணி புடங்கண்ணா எப்படி சொன்னா பாரா ஒரு வார்த்தை நறுக்குன்னு.
பாவி 101 வார்த்தை
உன் குப்பை வந்து ஏண்டி என் கோழி சீ என்னது?
அடா சாய் வா வாரமா
குப்பை தான் போய் கோயில் சீக்கும், ஆனா கோயில் வந்து குப்பை சீக்காது.
தலையேதா போச்சு.
வாடாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய், அவன் ஏதோ ஒண்ணு சொல்றான், பக்கத்துல இருந்து அவன் பக்கத்துல இருந்து ஏதோ ஏதோ சொல்லி இருக்கிறான். நீ என்ன இருக்கிற? எனக்கு எதுனா அவன் சொல்ற.
நான் கேக்குறேன் பாரு, என்ன என்னம்மா பேச வந்துட்ட நீ? என்ன பேச வந்துட்ட நீ?
என்னடா என்னடா என்னடா?
ஓ
உன் கதை தெரியாதா?
சில்சிலப்பா கேட்டா பாப்பா சாவி இல்லாத பூட்டம்.
ஏய் அவன் சொல்றா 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 சீக்கிரம் சொல்ற சொல்ற சொல்ற.
உன் கதை தெரியாதா? உன் முருங்கா வந்து
ஏன் கதை இல்லடா, எங்க ஆத்தா கதை சொல்றா.
அவன் கதை தான், இவன் கதை காரி மினி வந்துட்டான் அவன் சப்போர்ட்டுக்கு.
என்ன
என்ன என்ன உன் முருங்கா வந்து ஏண்டி என் சொட்டு கோல் ஆத்துது?
டேய் டேய் அட பாவி டேய், எல்லாம் தலைகீழ பாருடா.
முருங்கா வந்து சோத்து கோல் அறுத்தது.
இவெல்லாம் என்ன ஊர்ல இருந்தாலும் எவனை?
டேய் எங்கடா என் ஆட்சி போட போறா தலையதா போச்சு.
ஏய் இவன் கதை எனக்கு என்னடி தெரியும் என்னடி தெரியும் என்னடி தெரியும்?
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. அடியே, உன்னை காரி துப்புறாங்க தெரு தெரு தெருவா ஊரு ஊரா காரி
ஏய்
ஏம்மா
துப்புறாங்க.
யார
இங்க சண்டை போடும் போது கூட்டத்துல என்ன யாருன்னு கேட்பாங்க, சின்ன மாமனார்னு சொல்லு.
என் தலையெழுத்து இப்ப அதுதான் முக்கியமா. சின்ன மாமனாரு சின்ன மாமனாரு. அடியே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்?
காஞ்சிபுரம் சிலுக்கா, காஞ்சிபுரம் சிலுக்கா, என் சக்கரத்துக்கு அந்த இடத்துல
ஏய் இவளை பத்தி எனக்கு தெரியாதா? இவளை பத்தி உன்னை பத்தி எனக்கு தெரியாடி.
என்னடி தெரியும்? என்ன சொல்லு?
விட்டார கள்ளி வெறுவடிக்க போனாளா, விட்டார கள்ளி வெறுவடிக்க போனாளா? இந்த என் சக்காலத்துக்கு கத்தாய் உள்ளது கொத்தடி.
பாப்பா என்ன விட விட ரொம்ப ஏறிக்கிட்டே போற? உங்க ஊரே காரி முகிது.
என்னடா காரியம் இது?
மயிலாமா குயிலாமா மழை எங்க பெய்யுது? மப்பு கடலாம் திட்டு திட்டா பெய்யுது.
உம்மா கதை எனக்கு தெரியாதா? உம்மா கதை ஒண்ணு தெரியாதா?
என்ன தெரியுதா? என்ன
அடி காரி முஞ்ச கந்தல, அடி காரி முஞ்ச கந்தல, அந்த கவுண்டு முட்டு சந்தில போட்டு விட டிங்கு நானா.
இங்க?
என்னடா பேசுறது தம்பி?
அடியே சக்கரத்தி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
என்னன்னு தெரியும்?
அடியே, வழியா போன நான் செட்டி, வழியா போன நான் செட்டி, என் சக்கரத்தி வயித்துல வாங்கிக்கிறாள் குட்டி.
ஏய் இவளை பத்தி எனக்கு தெரியாதாடா?
என்ன என்ன
இவளை பத்தி எனக்கு தெரியாதா?
ரோட்ல போச்சா பஸ், விட்டா
ஏய் காருமா அசிங்கள சொல்றியாடா?
ஐயோ, சி, இதுவாடா?
கேட்டம் பாரு.
ஏண்டா
ஆமா போ.
ஏய் இவளை பத்தி எனக்கு தெரியாது?
என்ன?
அழகு பொண்ணு காத்தாடி, அழகு பொண்ணு காத்தாடி, உன்னை கூப்பிடுறாரு சண்முக கூத்தாடி.
சிலுச்சிலுப்பா கேட்டா சாவி கூட்டம்.
எட்டு தரதா எட்டு தரதா போடுவேன்.
போட்டாதான் புரியும் உங்களுக்கு.
சண்முகம் இறங்கினார்னா அப்படியே அப்படியே கீசி தான் ஏறுவார் மேல.
ஏய், இனி இவளோட பேசி பலன் இல்லை.
ஏய், இவ கூட நமக்கு என்ன போச்சு?
இன்னைக்கு ரெண்டுத்துல ஒண்ணு.
வாடா வாடி வாடி வாடி.
இது
டேய், என்ன பண்ணிக்கிறா?
மரம் படம் தள்ளுறாரு.
பட்டறையில வேலை செய்யற மரம் தள்ளி போற
மரமாடா அப்புறம் ரெண்டாவது
மரம் தரது இல்லையா?
சக்காலத்தி எப்படி பட்டு
கரத்தில் இருக்கக்கூடிய வேலை ஏந்திரு.
ஏய்,
வாடாங்கடா, ரெண்டுத்துல ஒண்ணு இன்னைக்கு தெரிஞ்சாகணும். ஒண்ணு இந்த சக்காலத்து இருக்கணும், இல்லன்னா நான் இருக்கணும்.
நான் பாத்துக்கிறேமா, நான் பாத்துக்கிறேன்.
ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு எதனா நடக்கணும், நடக்கணும். இன்னைக்கு எதனா ஒண்ணு பஞ்சாயத்து, இல்லன்னா நான் இருக்க மாட்டேன்.
ஏய், இவ கிட்ட நமக்கு என்ன போச்சு?
என்ன பேச்சு?
எனக்கு சாயந்தரம்
அவசரப்படாதீங்க.
ஏய் ஏய்,
யோ மிருகா,
மிருகா இல்ல அவரு முருகா.
மிருகவா?
ஆ முருகா, இந்த பார், உனக்கும் வேணும் அவருக்கும் வேணும்.
ஆமா,
பாதியா வெட்டிடுறேன் அப்படியே.
ஐயோ, எனக்கு கீழ்பாகம் தானே வேணும், எனக்கு கீழ்பாகம் வேண்டாம்.
அப்படின்னா எனக்கு தான் வேணும் அடியில, எனக்கு தான் வேணும் அடியில,
ரெண்டு பேரும் அடி பாகம் கேட்டா மேல் பாகம் நான் நாய் தூக்கின்னு போறதா?
அடிதான் எனக்கு.
ஆமா, ரெண்டு பேரும் அடி
செல்வா,
எனக்கு கீழ்பாகம் தான் வேணும்.
பாகம்.
அதுக்கு அடியில் வேணாம், இதுக்கு வேணாம் அடியில.
ஏன்னா ஏன் அடி தெரியுமா? ஏன் அடி பாகம் கேட்குறாங்க?
எது கேக்குறாங்க?
மேல் பாகத்துக்கு அதிக வேலை.
எப்படி வைக்கணும், போடணும், அடிக்கணும், வைக்கணும்.
தலைக்கு எண்ணெய் வைக்கணும், சீக்காத்தூள் போடணும், மூஞ்சி பவுடர் அடிக்கணும், பொட்டு வைக்கணும், அதுக்கெல்லாம் ரொம்ப வேலை இருக்குது. கீழே என்ன ஒரே வேலை தானே.
ஏய், சீ.
ஆனா மூதேவி, அது அப்படி கிடையாதுடா. எனக்கு சாமிக்கு பாத பூசை செய்ய வேண்டாம்.
பாத பூஜை பண்றது மட்டும்தான் கீழே.
பாத செய்வீங்களா?
அதுக்கு வேணாம் அடியில, இதுக்கு வேணாம்.
ஆ ஆ, நீ என்ன பண்ண போற?
செல்வா, எனக்கு வாங்கி கொடுத்துட்றா.
சரி முடிச்சவனே இப்படி செய்தலாமா?
தலைவிதிரா. எப்படி அப்படியா?
பாதியா வெட்டிடலான்ற நெடுக்கா அப்படியே நெடுக்க பொழக்கும் போது பாதி நெத்தி, பாதி கண்ணு, பாதி வாய், பாதி மாறு, பாதி
அவ்வளோ. பாதி நெத்தி, பாதி கண்ணு, பாதி வாய், பாதி மாறு.
ஏய், பாதிப்பு பாதிப்பு பாதிப்பு.
பாதிப்பு.
பாதி பேருக்கு.
டேய்
யாருக்கும் இல்லாத பாதிப்பு ஏற்படும்.
ம்
கண்ணா, இங்க வா. நீ நெடுக்க பொழந்தா கூட போல.
ஆ என்ன?
இங்க பாரு, திரும்பு. இப்படியே பொழந்து வாரியா?
ஆ ஆ,
இங்கேயே பொழந்து வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணு.
இப்போ நான் பாத்ரூம் கட்டிக்கிறாங்கம்மா மார்க் பண்றதுக்கு நான்.
இப்படி வாங்கி அப்புறம் வெட்டுறா.
ஆ ஏம்மா, இப்போ உனக்கும் உங்க வீட்டுக்கார் வேணும், உனக்கும் வேணும்.
ஆமா,
எனக்கு வேணாம், எனக்கு தான் வேணும்.
எனக்கு தானே வேணும்.
எனக்கும் இல்லை.
இருமா இருமா இருமா, ரெண்டு பேரும் உங்களுக்கு தானே போனோம்.
என்ன பஞ்சாயத்து பண்றா?
வாரத்தில் எத்தனை நாள்?
7 நாள்
வாரத்தில் 7 நாள். 3 நாள் வச்சு குடும்பம் நீ நடத்திக்கோ,
நான் நடத்திக்கணும்.
அடாடா,
3 நாள் வச்சு குடும்பம் நீ நடத்திக்கோ.
சரி.
நல்ல நீதி.
மிச்சம் இருப்பது ஒரு நாள், ஒரு
மீதி எத்தனை நாள் இருக்குது?
டேய், வாரத்துல 7 நாள்,
நாள்.
ஆ ஆ ஆ, அந்த ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வாங்க.
3 நாள் அவ வச்சுக்கணும், 3 நாள் நான் வச்சுக்கணும், மீதி இருக்கிறது ஒரு நாள்.
ஏய், எதுக்கு எதுக்கு எதுக்கு?
சில புத்திமதி சொல்லி அனுப்புறதுக்கு இப்படிதான் வாழணும், இப்படிதான் போகணும்.
சுவாமி, இதெல்லாம் யாரு?
ஏய் ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க
நீங்க ஒழுங்கா இருந்தா இப்படிலாம் கண்டவன்லாம் வந்து இதெல்லாம் சொல்லுவானா?
இரு, இங்க வா.
கண்டிக்கலாமா?
3 நாளைக்கு நாங்க வச்சுக்கிறோம்.
ஆமா.
நான் 3 நாளைக்கு அவ 3 நாளைக்கு வச்சுக்கிறோம்.
ஆ.
ஆனா மீதி ஒரு நாள் நீ அவரை வச்சுக்கோ.
ஐயோ, உங்களுக்கு புத்திமதி சொல்றதுக்குமா?
சொல்லுங்க சுவாமி.
நீங்கள் சண்டையே போடக்கூடாது.
காரணம் என்ன?
ஏனென்றால் நீங்கள் இருவரும் அக்கா தங்கைகள்.
அக்கா தங்கையா?
ஆமாம்பா, ஆமா. அந்த நாத்தியாவை சட்டியில போட போறாங்க.
என்னது
அக்கா தங்கை.
அக்கா தங்கையா? என்ன சீரியலா?
அக்கா தங்கை?
ஆ, படம் தானே?
சீரியல்.
உடன் பிறந்த அக்கா தங்கை.
ஆமா, தேவலோகத்தில் வசிக்கக்கூடிய தேவ மகளாக பிறந்தவள் தான் தேவயானி.
சுவாமி.
வேடுவ குலத்தில் பிறந்து நம்பிராஜனுக்கு மகளாக பிறந்தவள் தான் வள்ளி,
அப்படியா?
ஆ,
அமுதவள்ளி.
நம்பியார் வீட்டுல பிறந்தவங்களா இவங்க?
நம்பியார் நம்பியார் வீட்டுல
இல்ல, எங்க வீட்டு பண்றாங்க?
நம்பி ராஜன்டா.
அது வரைக்கும் மேல சிவகுமார் வீட்டு சொல்லாது.
நம்பிராஜன்.
நீங்க தான் முருகப்பெருமான் வள்ளி தேவான் தெரியாது. ஏதோ நாங்க மாயில் பேசாமி ஏன்னா நாங்க தவறா பேச உங்களை பத்தி ஏன்னா ரெண்டு ஒன்று பாடுற சாமி எனக்கு மன்னிப்பு கிடைக்க மாட்டியா?
ரெண்டு ஒண்ணா பாடு, நான் மன்னிப்பு கொடுக்குறேன்.
ஆமா. அப்படியா? நாவ பைத்த பீஞ்சி
ஏய், ஏங்க பீங்க?
ஏய், எங்கடா
கட்டை கிடைக்கலப்பா உனக்கு, கட்டை கிடைக்கல.
கட்டியா?
கசக்கி?
நாவ பைத்த பீஞ்சி.
என்னடா பாடல் இது?
என்ன எல்லா காட்டும், என்ன எல்லா காட்டும் கும்பலா அமுக்குறாரு?
இதுவா பாடல்? வேற பாட்டு பாடுற.
ஆ?
ம்.
கழனி எப்பா கலரு கழனி எப்பா அது ஞான கழனி அப்பா.
ஆஹா. கழனி.
ஏய், பழனி அப்பா, பழனி அப்பாடா பாவி, கழனி அப்பா, கழனி அப்பா
ஏய் போடா,
பழனி
போறோம்.
நீ போடாப்பா, போ.
அப்பாவா? கைனி அப்பான்னு
மாத்தி மாத்தி பாடுற. தெய்வானை,
சுவாமி,
கத்தி திரு குத்தி குத்தி கத்தி கிர குத்தி திரு குத்தி
உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உரைக்க வேண்டும்.
டேய், என்ன சுத்தி கத்தி நிக்கிற நீ?
ஓடி போ மரியாதையா.
திருப்போகையில.
அது திருப்புகையில திருப்புகழ்.
திருப்பாக இல்ல.
அவனுக்கு தூக்கம் தெரியல.